வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. Pollachi Anaimalai மூலிகை சித்தர் பெருமான் கிரிமாஸ்டர் நாராயணசுவாமி அவர்கள் அவருக்கு அரிதாக கிடைத்த அந்த மூலிகை ரகசியங்களை நமக்கு அவ்வப்போது வாரந்தோறும் பகிர்ந்து வருகிறார்கள். அதிலிருந்து நாம் இந்த நோய்களிலிருந்து எவ்வாறு விடுதலை பெறுவது, நோய் வராமல் எவ்வாறு தற்காத்து கொள்வது என்பதை பற்றி அழகாக சொல்லுவார். இன்றைக்கி அதில் அவர் உங்களுக்கு சொல்ல இருப்பது ஜல மருத்துவம், நீர் மருத்துவம். ஒரு நீரை எப்படி தயாரித்து குடித்தா உங்களுக்கு நோய் இருக்கிற நோயெல்லாம் அகலக்கூடிய சூழ்நிலை, எந்த நோயும் வராத சூழ்நிலை வாய்க்கும் என்பதை மிக அருமையாக கூற இருக்கிறார். முதலில் அதை கேட்டு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் KAVANAGAR KARJANAIயின் மூலம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த வாய்ப்பினை நல்கி வரும் உலகத்திற்கே குருநாதராக விளங்கக்கூடிய மதிப்புமிகு கவனகர் ஐயாவை பணிந்து வணங்கி இந்த காணொளியை துவங்குகின்றேன். அன்பானவர்களே, ஜல மருத்துவம். ஜலம்னா தண்ணீருங்க. தண்ணீர் பருகியே நோயை குணப்படுத்துதல் பெரிய விஷயம். வெறும் ஒன்றுமே கிடையாது, வெறும் ஒன்லி வாட்டர். தண்ணீர் என்பது இறைவன் கொடுத்த கொடை, பூலோக அமிர்தம். இந்த தண்ணீர் இருந்தால் தான் மனிதன் உயிர் வாழ முடியும். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்து நீண்ட காலம் சிரஞ்சீவியாய் உயிர் வாழ்ந்தனர் என்பது வரலாறு. முதல்ல தண்ணி குடிச்சு உயிரோடு இருந்தால் தானே திருப்பாற்கடலுக்கே போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் பூலோக அமிர்தம் நீர். இந்த தண்ணியிலேயே ஒரு மருத்துவத்தை யாரும் சொல்லலை. முதல் முறையாக நம்ம சத்யேந்திர பீடத்தின் மூலமாக உங்களுக்கு நான் வழங்குகின்றேன். இந்த தண்ணி ஜல மருத்துவம் நான் ஏற்கனவே உங்களுக்கு மூலிகை குடிநீர்னு ஒன்று சொல்லியிருப்பேன். தெரியாதவங்க மூலிகை குடிநீரை பாருங்கள். இல்லது புதிதாக கேட்பவர்களுக்கு இந்த செய்தி. இரவு தூங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னதாக நன்றாக கொதித்து ஆறிய தண்ணீரை வச்சுக்கணும். அதற்குள்ள நம்ம என்னென்ன போடணும்னு கேட்டிங்கன்னா, மிளகு 2 நுணுக்கிக்கணும், சீரகம் ஒரு 10-20 நுணுக்கிக்கணும், துளசி இலை, கரிய நிற துளசி இலை ஒரு 6-7 எடுத்து கிள்ளி போட்டுக்கணும், வெத்தலை காம்பை கிள்ளிட்டு ஒரு 10-20 கிள்ளி அதுக்குள்ளே போட்டுடணும், அருகம்பில்லை நல்லா கழுவி எடுத்து போட்டு வெட்டி சிறு சிறு துண்டுகளாக அதில் போட்டுக்கணும், வெட்டி வேர் எடுத்து நல்லா கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றி அதுக்குள்ளே போட்டுக்கணும். பவுடர்லாம் வேண்டியது இல்லைங்க, அப்படியே நேச்சுராக எப்படி கிடைக்கிறதோ அது மாதிரி கிள்ளி உள்ளுக்குள்ளே போட்டுக்கணும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் இது வந்து ஊறிட்டு இருக்கணும். 8 மணி நேரத்திற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த தண்ணீரானது ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சிருக்கும். எல்லா மூலிகைகளினுடைய அந்த சாரும் தண்ணீரில் நிறைந்து ஆற்றலோடு இருக்கும். அதிகாலையில் எந்திரிச்ச உடனே இந்த தண்ணீரை வடிகட்டி கொள்ள வேண்டும். எப்படி வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணீர் அதை எப்படி குடிக்கணும்னா, அந்த தண்ணீரை வடிகட்டி பாருங்க, இவ்வளவு தான் இருக்குது. நான் எப்படி குடிக்கிறேன்னு பாருங்க. அதாவது எடுத்துக்கொண்டது ஒரு முடக்கு தான். அந்த ஒரு முடக்கை அப்படியே குடிக்காம ட்ராப் பை ட்ராப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே உள்ளே இறங்குற போது எல்லா அவயங்களும் ரெஃப்ரெஷ் ஆகிடும். பிறந்தபோது நம்முடைய அவயங்கள் எப்படி பரிசுத்தமாக இயங்குச்சோ அந்த வல்லமையை இந்த டெக்னிக் ஜல மருத்துவம் கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சொம்பு தண்ணியை குடிக்கிறதுக்கு ஒரு 20-30 நிமிடம் ஆகும். ஆனால் இப்படி இந்த மெத்தடில் குடிக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற போது கிட்டத்தட்ட 20 நிமிடம் ஆகும். நாம் எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம், வேக வேக வேகமாக தண்ணி குடிச்சிருவோம். அப்படி குடிக்காமல் இந்த மாதிரியாக குடிச்சுக்கிட்டோம்னா அனைத்து நோய்களும் தீர்ந்துவிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசி ரத்தத்தை சுத்தம் செய்யும் வல்லமை கொண்டது. அருகம்பிள் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், பிளட் ப்ரெஷர் வராது. துளசி சரும நோய்களை போக்கிடுங்க, தேகம் பொலிவோடு இருக்கும். ரத்தம் பரிசுத்தமானாலே தோல் நோய் வராது. அதிலும் கருந்துளசி அற்புதம். வெற்றிலை அத்துணை நச்சுக்களையும் வெளியே தள்ளிடும். உணவு உண்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை நச்சுக்களையும் வெற்றிலை வெளியில தள்ளிடும். இரத்த ஓட்டம் சீராச்சுனாலே ஹார்ட்ல ப்ராப்ளம் வராது. இரத்த ஓட்டம் சீராச்சுனாலே பிரெயின் நல்லாயிடும். மிளகு தலையிலிருந்து கால் வரைக்கும் எங்கேயுமே நீர்க்கோர்வைகள் இருக்காது. கபம் அறுத்துவிடும். மிளகு கபநாசினி, கபத்தை எடுத்துகிட்டே இருக்கும். ஒரு மனிதனுக்கு இந்த வாதம், பித்தம், கபம் இது மூன்றும் சேர்ந்து நம்மளை துவம்சம் பண்ணிட்டு இருக்கும். அதையெல்லாம் நீக்குகின்ற எளிய முறை தான் இந்த ஜல மருத்துவம். மிளகு கபத்தை அறுத்துரும். சீரகம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அகத்தை சீர் செய்வதால் உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ் அனைத்தும் பரிசுத்தமாக ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுத்துரும். ஆக இந்த சீரகம் கலந்த தண்ணீரை குடிச்சவங்களுக்கு யூரியா, கிரியேட்டினின் எப்பொழுதுமே ஏறாது. சீரகம் போட்ட அந்த தண்ணீரை குடித்து வந்தாலே நோய் நொடி போயிடும். உச்சி முதல் பாதம் வரை எல்லா அவயங்களும் இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே பரிசுத்தமாக அதனுடைய பணியை செஞ்சிடும். வெட்டிவேர் உஷ்ணத்தை தணிக்கும். ஒரு மனிதன் அந்த உஷ்ணம்தான் அவனுக்கு நோய் வருவதற்கு மூல காரணம். ஆண்மை குறைபாடும் பெண்மை குறைபாடும் வரவே வராது. ஹீட் அதிகமாச்சுன்னா தான் அதிக இரத்தப்போக்கு, ஹீட் அதிகமாச்சுன்னா தான் அடிவயிற்று வலி, ஹீட் அதிகமாயிடுச்சுன்னா தான் அவங்களுக்கு எல்லாமே பெண்மை கோளாறுகள், கருமுட்டை வளராது, அப்படியே வளர்ந்தாலும் ரப்சர் ஆகாது.
எல்லாவற்றுக்கும் காரணம். அதே போல் ஆண்களுக்கு உஷ்ணம் அதிகமாயிடுச்சுன்னா விந்து அணு சூடோட சூடா இறந்தே பிறக்கும் உயிரணுக்கள் எல்லாம். இந்த ஹீட்டு நார்மலாக இருந்துச்சுன்னா முடி உதிராதுங்க. ஓவர் ஹீட்டாக இருந்ததுன்னா தன்னை போல உயிரணுக்கள் இறந்தே பிறக்கும், வலிமை போயிடும், தலையில் முடி போயிடும். உடம்பை எப்பவுமே அதனால தான் அந்த காலத்தில் வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் இருந்தது. இன்றைக்கெல்லாம் தீபாவளிக்கு எண்ணெய் வைக்கிறாங்க, அவ்வளோதான். எப்போ எண்ணெய் வச்சு குளிக்கிறதுன்னு. வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளித்தால் ஆண்மை குறைவும் பெண்மை குறைவும் வரவே வராது. உடம்புல உஷ்ணம் தணியும். ஆண்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் நலம். பெண்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தலைக்கு தேய்த்து குளித்தல் நலம். நன்றாக தலையை காய வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்படியே ஈரத்தோட முடிச்சல் போடுவதும் தவறு. நல்லா தலை காஞ்சதுக்கப்புறம் தலை சீவி என்ன பண்ணணுமோ எண்ணெய் தேய்த்து பக்குவப்படுத்தி கொள்ளலாம். உடம்பு உஷ்ணம் அதிகமானாலே உடல் இயக்கம் பாதிக்கப்படும், நரம்பு மண்டலம் பலகீனமாயிரும், நம்ம சோர்வடைஞ்சு விடுவோம், வலிமை போயிடும். வலிமை போயிடுச்சுனாலே எப்படி நம்மளால் இயங்க முடியும்? ஆக வெட்டி வேர் அந்த தண்ணீரை நம்ம டெய்லியும் குடிச்சிட்டு வர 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 உஷ்ணம் தணியும், ஆண்மை குறைபாடும் பெண்மை குறைபாடும் ஏற்படாது. சர்வ வல்லமை பொருந்திய மக்களாக வாழ்வோம். மிளகு கபத்தை அறுத்து விட்டது. சீரகம் உள் அவயங்களை, சிறுநீரகம் முதலான அனைத்து அவயங்களையும் புதுப்பிச்சு கொடுத்தது. துளசி இரத்தத்தை சுத்தம் செய்தது. அருகம்பில் இரத்த ஓட்டத்தை சீர் செய்தது. வெட்டிவேர் உஷ்ணத்தை தணித்தது. அருகம்பில் பிளட் ப்ரெஷரை நார்மல் ஆக்குச்சு. மொத்தம் 6 பொருள்: மிளகு, சீரகம், துளசி, அருகம்பில், வெட்டிவேர், வெற்றிலை. இப்படி எல்லா மூலிகைகளும் கலந்த இந்த நீரை 5 வினாடிக்கு ஒரு முறை ஒரு சிப்பு குடிக்கணும். 1 2 3 4 5 ஒரு சிப்பு. ஒரு முடக்கு குடிச்சதுலேயே உள்ள ஸ்டாக் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். இப்படி குடிச்சிட்டோம்னா ஒரு 20லிருந்து 30 நிமிடம் தண்ணீர் குடிப்பதற்கு மட்டும் காலையில் ஒதுக்கி பாருங்க. வாழ்நாள் இறுதி வரை ராஜ கம்பீரமாக சகல நோய்களும் போனவர்களாக நல்ல வெற்றி வாழ்வு வாழ முடியும். எந்த நோயும் வராது. இந்த ஜல மருத்துவத்தை பின்பற்றினால் வந்த நோயும் ஓடிவிடும். அப்படிப்பட்ட இந்த ஜல மருத்துவத்திற்கு உண்டான பொருட்கள் கிடைக்காதவர்கள் ஜல மருத்துவம் என்கின்ற ப்ராடக்டை கவனகர் கர்ஜனையில் கேட்டு வாங்கி பயனடைந்து கொள்ளலாம். இந்த கவனகர் கர்ஜனையில் போய் கேட்குற போதே உங்களுக்கு அவங்க எல்லாமே கொடுத்துருவாங்க, உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஆனாலும் பச்சையாக எடுத்து செஞ்சு பாருங்கள், சூப்பர். அதை கிடைக்க பெறாதவர்கள் இதில் வாங்கிக்கலாம். ஜல மருத்துவத்தை பயன்படுத்தி அனைவரும் நோய் நொடி நீங்கி சர்வ வல்லமை பெற்றவர்களாக, நீண்ட ஆயுளை பெற்றவர்களாக வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமானார் பேசியதை நீங்கள் சரியாக கேட்டிருப்பீர்கள். ரொம்ப சிம்பிள். அவர் சொன்னது வேற ஒன்றும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்கள் தான். சமயக்கட்டுக்கு போனீங்கன்னா மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, அப்புறம் வெத்தலை, வெட்டி வேறு, அருகம்புல், துளசி, ஆக ஒரு 4 மூலிகை. இதை எப்படி பக்குவம் பண்ணி அந்த நீரை கொதிக்க வச்சு அதை பருகுனா என்ன எஃபெக்ட் வரும்னு சொன்னார். எனவே மிக எளிமையான மெத்தேடு. அதை நாம் சரியாக பயன்படுத்தி நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய தீராத ஆசை, வெகுநாள் ஆசை, இந்த பிறவியின் நிறைவான ஆசை. அதை நீங்கள் பின்பற்றி நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.